Tamil Anangu கவிதைச் சோலை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். இப்போது நாம் சத்யபிரபாவின் மகிழ்பேரின்பம் கவிதை தொகுதியிலிருந்து சில குட்டி கவிதைகளை பார்க்கப் போகின்றோம். குறுந்தொகையில் செம்புல பெயல் நீர் போல் அன்புடை நெஞ்சம்தாம் கலந்ததுவே என்று ஒரு உவமை வரும். செம்மண்ணில் பெய்த மழை நீர், அதிலிருந்து எப்படி அந்த சிவப்பு நிறத்தை பிரிக்க முடியாதோ அதுபோல சிவப்பும் நீரும் கலந்தது போல் எங்களுடைய அன்புடை நெஞ்சங்கள் தாமே கலந்துவிட்டன என்பது குறுந்தொகை கருத்து. அதை சற்று மாற்றி இந்த கவிதை அமைந்துள்ளது. மகிழ்பேரின்பம். மகிழ்பேர் இன்பம் அளித்த, மகிழ்பேர் இன்பம் அளித்த செம்புலப் பெயல் நீரும், செம்புல பெயல் நீரும் ஒரு நாள் விதியின் வெப்பத்தால் நீர் ஆவியாக நிலம் காய்ந்து செம்மண் தூளாகும். நிலம் காய்ந்து செம்மண் தூளாகும். நீர் ஆவியாகிவிடும். ஆக இரண்டும் பிரிந்து போகும் என்பதுதான் இந்த பாட்டின், இந்த கவிதையின் கருத்து. மகிழ்பேர் இன்பம் அளித்த செம்புலப் பெயல் நீரும் ஒரு நாள் விதியின் வெப்பத்தால் நீர் ஆவியாக நிலம் காய்ந்து செம்மண் தூளாகும். அடுத்த கவிதை அலையும் காற்று. அலையும் காற்று. போதும் போதும் வேண்டாம் உன் சகவாசம், கேட்கும்போது தரமாட்டாய், வேண்டாத வேளையில் வந்து கொட்டி முழக்குவாய். போதும் போதும் வேண்டாம் உன் சகவாசம், கேட்கும்போது தரமாட்டாய், வேண்டாத வேளையில் வந்து கொட்டி முழக்குவாய். மௌனமானது வானம், சீறி சினந்தது பூமி. வானவில் தன் கலர் பேனாவால் கையெழுத்திட்டது உடன்படிக்கையில் ஆண்டவர் புன்னகைத்தார். வானவில் தன் கலர் பேனாவால் கையெழுத்திட்டது உடன்படிக்கையில் ஆண்டவர் புன்னகைத்தார். அமைதி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது நினைவு தணுப்பால் குளிர்ந்த காற்று. அமைதி இல்லாமல் அலைந்து கொண்டிருந்தது நினைவு தணுப்பால் குளிரெடுத்த காற்று. இந்த அலையும் காற்று என்பதில் நடுவில் ஒரு வானவில் பற்றிய ஒரு செய்தி வருகிறது. வானவில் தன் கலர் பேனாவால் கையெழுத்திட்டது உடன்படிக்கையில் ஆண்டவர் புன்னகைத்தார். இது பைபிளில் உள்ள ஒரு கதை. அதாவது எல்லா நாடுகளிலுமே ஜலப்பிரளயத்தால் அந்த நிலப்பகுதி அழிந்தது பற்றி ஒரு கதை உண்டு. கில்காமேஷ் புராணத்தில் உண்டு. நம்ம கடல்கோள் 1 2 3 தமிழ்ச்சங்கம் அழிந்து போனது, அதெல்லாம் நம்ம படிக்கிறோம். இதே மாதிரி பைபிள்லையும் ஜலப்பிரளயத்தால் உலகம் அழிந்து அதற்கு பிறகு நோவா ஜோடி ஜோடியாக விலங்குகளையும் பறவைகளையும் ஒரு பெரிய கப்பல் நோவா த ஆர்க் அந்த இது சொல்லுவோம்ல, அதில் வந்து காப்பாற்றினார் அப்படின்ற கதைகள் உண்டு. அப்போது அந்த பெரும் மழை முடிந்ததும் இனி ஜலப்பிரளயத்தால் இந்த உலகத்தை அழிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் பூமியில் உள்ள மக்களோடு ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டாராம். அதுதான் வானவில். இப்போ வானவில் வந்துட்டா மழை நின்றோம். நம்ம என்ன சொல்லுவோம்? இந்திரன் வில் விட்டுட்டான், மழை நின்றுச்சு அப்படின்வோம். அங்க இறைவன் ஓர் உடன்படிக்கையிட்டார், அதுதான் வானவில் அப்படின்றோம். ஆக இதற்கு பேர் தான் தொன்ம கதைன்னு பேர். இயற்கையிலே நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, அதற்கு நாம் செயற்கையாக ஒரு காரணம் கற்பித்து ஒரு கதை உருவாக்குதல். அந்த உடன்படிக்கை பற்றிய ஒரு தகவல் இந்த கவிதையில் இருக்கு. ஒரு பெரிய மழை, அது முடிந்து விட்டது. அப்போ என்ன சொல்றாங்க? இறைவன் வந்து ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டான், மழை நின்று விட்டது அப்படின்ற ஒரு கதை. அது சுட்டிக்காட்டப்படுகின்ற கவிதை இது. நன்றி, வணக்கம்.